மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எழுபத்தோராவது முறையாக நூறு அடியை தாண்டியிருப்பதால் காவிரி பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் நிரம்பியுள்ளன. இந்த இரண்டு அணைகளிலிருந்தும் நொடிக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கன அடி உபரி நீர் காவிரியில் வெளியேற்றப்படுகிறது. ஒகேனக்கல் பகுதிக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் கன அடி நீர் வருவதால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நானூற்று ஐந்து நாட்களுக்கு பின்னர் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை தாண்டியுள்ளது. இன்று நண்பகல் நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் நூறு புள்ளி நான்கு ஒன்று அடியாக உள்ளது. அணைக்கு ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் கன அடி வந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தோராவது முறையாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை தாண்டியிருப்பதால் காவிரி பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பதினாறு கண் மதகு பாலம் பகுதியில் பூக்களை தூவி நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணையை வரவேற்றனர். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையிலிருந்து இரண்டாவது நாளாக நொடிக்கு பத்தாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதனால் பவானி ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டவாறு தண்ணீர் சீறி பாய்ந்து செல்கிறது. ஆற்றங்கரையின் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மேடான இடங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது. இதேபோல் உடுமலை அமராவதி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் மதகுகள் மற்றும் முதன்மை கால்வாய் வழியாக மூன்றாயிரத்து எழுநூற்று பதினைந்து கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீரானதை அடுத்து சுற்றுலா பயணிகள் நீராட அனுமதிக்கப்படுகின்றனர்.